முதற்கண் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். என் பெயர் பி கனிஷ்கா. நான் ஏழாம் வகுப்பு டி பிரிவில் பயிலுகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு குடியரசினை கொண்டாடுவோம். மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் ஆட்சி மலர்ந்த நாள். இந்த நன்னாளில் தேசிய கொடி பறக்கட்டும், தேச பக்தி ஒளிரட்டும், தேசம் ஓங்கட்டும். அனைவருக்கும் என் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஜனவரி இருபத்தி ஆறு. நாம் நமது நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடி வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நம் பாரதம் குடியரசு நாடாகியது. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து கொண்டாடப்படும் விழாவே குடியரசு தின விழா ஆகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாளையே நாம் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் வகிக்கப்பட்ட குழு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவை உருவாக்கியது. இச்சட்டத்தின் கீழ் இந்தியா ஒரு இறையாண்மை, மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாகும். குடிமக்களுக்காக நீதி, சமத்துவம் மற்றும் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. குடியரசு என்றால் மக்களாட்சி என்றும் பொருள்படுகின்றது. தேர்தல் மூலம் தனக்கு பிடித்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் முறையே குடியாட்சி என்று அழைக்கப்படுகிறது. நம் சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். இந்த பொன்னான தருணத்தில் பல இன்னல் போராட்டங்களுக்கு பிறகு பாடுபட்டு போராடி பெற்ற சுதந்திர வீரர்கள் மகாத்மா காந்தி, நேதாஜி, வ உ சி, கட்டபொம்மன் மற்றும் பாரதியார் போன்ற பல தலைவர்களை இன்று நினைவு கூர்வோம். அவர்கள் பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை காப்பது நமது தலையாய கடமையாகும். மேலும் குடியரசு தினத்தன்று புதுதில்லியில் நமது குடியரசுத் தலைவர் கொடியை ஏற்றுவார். கொடியேற்றும் பொழுது முப்படைகளும் அணிவகுக்கும். மேலும் குடியரசு தினத்தன்று வீரதீர சாகசம் செய்தவர்களுக்கும் மற்றும் சேவை செய்தவர்களுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. முப்பது கோடி முகமுடையாய் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் என்று மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப நம் பாரதம் வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடாகும். இத்தகைய சிறப்பு மிக்க நாளை காப்பது நமது தலையாய கடமையாகும். இந்தியன் என்பது நமது பெருமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்பது மகிமை. தாயின் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும். தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம், இந்தியன் என பெருமை கொள்வோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் குடியரசு தினத்தை கொண்டாடுவோம் என்று பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.